வணக்கம் அன்பு நேயர்களே. தமிழக அரசியல் களம், நான் கண்ட அரசியல் களம். நான் இந்த ஒரு வருட காலமாக அரசியல் ஆய்வு எடுத்து நாம் பணிபுரிஞ்சிருக்கிறோம். யார் யார் எப்படி அரசியல் களத்தில் எப்படி மக்களுக்காக பாடுபடக்கூடியவர்கள், அரசியல் களத்தில் யார் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அரசியல் களத்தில் யார் மக்களுக்காக உதவி செய்கிறாங்க, அரசியல் களத்தில் யார் யாரெல்லாம் எப்படி வேலை செய்கிறாங்கிறது நான் கண்ட கள ஆய்வு தான். ஏனென்றால் அரசியல் களத்தில் இப்போது திமுக எடுத்துக்கிட்டால் ஓட்டுக்கு பணம் கொடுத்து தான் அவங்க வெற்றி அடைவாங்க. அதே மாதிரி ஏடிஎம்கே அவங்களும் அதே மாதிரி தான், பிஜேபியும் அதே மாதிரி தான். இப்போது எல்லா கட்சியும் தமிழகத்தில் ஓட்டுக்கு காசு கொடுத்து தான் ஓட்டு வாங்கி சேகரித்து வெற்றி அடைகிறாங்க. அரசியலில் ஒரு வித்தியாசமாக அரசியல் செய்யக்கூடியவ யாருன்னா, சினிமாவில் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாராக இருக்கலாம். ஆனால் நான் கண்ட அரசியல் சூப்பர் ஸ்டார் யாருன்னா நாம் தமிழர் கட்சி செந்தமிழ் சீமான். எப்பட்றா அவருக்கு மட்டும் நீ அரசியல் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்கிற அப்படின்னா, ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதில்ல, ஜாதி ஓட்டு தீட்டுங்கிறாரு, ஓட்டுக்கு போட்டால் போடு போடாமல் போங்கிறாரு, நீ நல்லா இருக்கணும்னா ஓட்டு போடு, இல்லைன்னா நாசமாக போனால் போடாமல் போடா அப்படிங்கிறாரு. தமிழ் மக்களுக்கு பெட்டிக்காக அரசிட்டு துண்டு சீட்டுக்காக அடமானம் விற்கலை. இது மாதிரி தனிச்சு தான் நிற்கிறாரு, யாரு கூட கூட்டணி இல்லை. இது எல்லாம் சேர்ந்தது தான் அரசியல் சூப்பர் ஸ்டார், இந்தியாவின் அரசியல் சூப்பர் ஸ்டார், தமிழகத்தின் அரசியல் சூப்பர் ஸ்டார் செந்தமிழ் சீமான். நான் கண்ட நேர்மையான அரசியல் தலைவர் அவர் ஒருத்தர் தான். மக்களுக்காக தினந்தோறும் இன்றைக்கு போராட்டம் போராட்டம் என்று போய்கொண்டு மக்களோடு மக்களாக களப்பணி செய்கிறார்னா சீமான் மட்டும்தான். இதை பார்த்து சில அரசியல்வாதிகளுக்கு சீமான் கட்சி பேரை கெடுக்கிறது, சீமான் நாமம் கெடுக்கிறது, அது துண்டு 100க்கு 200க்கு ஒரு டிவி முன்னாடி போய் பேசுறது, தமிழ் தேசிய கட்சி நாம் தமிழர் கட்சி சரியில்லை, கொத்து கொத்தா விலகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வளர்ச்சி பொறுக்க முடியாத எட்டப்பர்களும் கருங்காலிகளும் காட்டி கொடுக்கிறவர்களும் கூட்டி கொடுக்கிறவர்களும் தான் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியத்தையும் விமர்சிக்கிறாங்க.
ஏனென்றால் தடம் புரண்டாத தலைமகன் செந்தமிழ் சீமான். இதெல்லாம் சேர்ந்தது தான் அரசியல் சூப்பர் ஸ்டார் செந்தமிழ் சீமான்னு சொல்கிறோம். நான் கண்ட நேர்மையான அரசியல் சூப்பர் ஸ்டார். 36 லட்சம் தமிழ் தேசிய உறவுகள் போட்டிருக்காங்க. தமிழ் தேசியம் இருக்க வேண்டும், நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் இருக்க வேண்டும் என்று 36 லட்சம் பேர் தமிழ் தேசியத்தை நேசிச்சிருக்காங்க. ஆனால் 36 லட்சம் பேர் ஒத்த ரூபா காசு வாங்காமல் சீமானுக்கு வாக்களிச்சிருக்காங்க. இது மாதிரி இன்னும் ஒரு 36 லட்சம் பேர் மாறுனா, மாற்றத்தை கொடுத்தா 2026 நாம் டஃப் அடிக்கலாம். ஒரு தடவை பார்க்கலாம். 5 வருஷம் தானே, 5 வருஷம் முடிஞ்சோடனே ஆட்சி கலைஞ்சிருப்போது. ஒரு தடவை சீமானு கொடுத்து பார்க்கலாமான்னு இளைஞர்கள் முன் வந்துட்டுருக்காங்க. இப்போது விஜய் வராரு. அவர் என்ன பண்ணுறாரு? தந்தை பெரியாரை முன்னிலைப்படுத்தி பேசுகிறார். தந்தை பெரியாரை ஏற்கனவே முன்னிலைப்படுத்தி பேசிய பேசிய கட்சிகள் தான் நாசமாக போய்விட்டது. தந்தை பெரியார் நம் இனத்தை சார்ந்தவர் அல்ல, தமிழ் தேசியத்தை சார்ந்தவர் அல்ல, தமிழர் அல்ல, அவர் ஒரு தெலுங்கர். எதற்கு தந்தை பெரியார் சிலை? எதற்கு கலைஞர் சிலை? கலைஞரும் நம்ம ஊருக்காரர் கிடையாது. ஆந்திரா ஓங்கல், ஆந்திரா ஓங்கல்ல கட் அவுட்டு வச்சுருக்காங்க கலைஞர் பிறந்த நாளுக்கு. என்ன சொல்லுவீங்க? எதற்கு அண்டி பிழைக்க வந்தவர்கள் சிலை தமிழகத்தில் எல்லா இடமும்? தமிழ் மண்ணுக்காக மக்களுக்காக போராடியவர் சங்கரலிங்கனார். தமிழ்நாடு என்று ஒரு பேர் வேணும்னு பட்டினி போராட்டம் நடத்தி இறந்தார். வஉசி, வள்ளலார், கக்கன், தீரன் சின்னமலை, இது மாதிரி வேலுநாச்சியார், தேவர், இது மாதிரி நிறையா பேர் இருக்கிறாங்க. வஉசி, கப்பல் ஓட்டிய தமிழன், நிறைய பேர் இருக்கிறாங்க. இவர்கள் சிலையெல்லாம் தமிழ்நாட்டில் இல்லை. இதுதான் பிரச்சனை. கண்ட கண்டவன் சிலையெல்லாம் தமிழகத்தில். இதற்கு தான் தமிழ் தேசியம் இங்கு வேண்டும். நமது நிலத்தில் எவனெவனோ சிலை எதற்கடா, எதற்கடா இங்கு? நம் நிலம் வளம் களவு போனாலும் கண்டுகொள்ளாத இந்த திராவிடர்கள். கேரளாவிலேருந்து கழிவு நீர் கொண்டாந்து கொட்டுறான், கேரளாவிலேருந்து மருத்துவ கழிவு கொட்டுறான், வாயே திறக்க மாட்டேங்கிறான். மலையை இடித்து தகர்க்கிறான், வாயே திறக்க மாட்டேங்கிறான். விளைநிலமெல்லாம் மீத்தேன் ஈத்தேன்னு கார்பெட் நிறத்துக்கு விலை போகுது, வாயே திறக்க மாட்டேங்கிறான். எதற்கு திறப்பான்? அவன் பூமி அல்ல இது, திராவிடர்கள் பூமி இல்லை இது. அவன் வாய் திறக்க மாட்டான் எது நடந்தாலும். சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது திராவிடர்கள் ஆட்சியில். மீண்டும் 100க்கும் 200க்கும் வாக்களித்து மீண்டும் நாசமாக போங்கடான்னு தான் நான் சொல்கிறேன். தமிழ் மக்களுக்கு என் வீடு இடிச்சிட்டான், என் விவசாய நிலம் களவு போயிடுச்சு அப்படின்னு, எனக்கு தண்ணி வரல, எனக்கு லைட் இல்லை, யாரும் ஒப்பேரி ஓலம் வைக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் போட்டது காசு வாங்கிட்டு திருட்டு திராவிடத்துக்கு இப்படி தான் இருக்கும். நல்ல ஒரு தமிழ் மகனை தேர்ந்தெடுங்க. மண்ணுக்காக, மக்களுக்காக, மொழிக்காக, இனத்துக்காக போராடிய ஒரு தலைமகனை தேர்ந்தெடுங்க. சும்மா கூத்தாடி பின்னாடியே, சும்மா பொம்பளை சில மோந்து பார்க்குறோம் பின்னாடியும் போய்கிட்டு ஆட்சி நாட்டை கொடுத்துக்கிட்டா என்ன ஆகும் சொல்லுவோம் பார்க்கலாம். இப்படி தான் இருக்கும். அதனால் மாற்றத்தை தேடி மக்கள் கொடுக்க வேண்டும். சீமான் வர வேண்டும்.